இதான் எங்கள் பெரியம்மா. இவங்களை பார்த்து ரொம்ப நாளாயிருச்சு. அதனால இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு சிலருக்கு சொந்த பந்தம் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்தாலும் சிலருக்கு ஆதரவாக இருக்கிறதும் அந்த சொந்த பந்தம் தான். பொதுவாக எல்லாருக்குமே நம்ம அம்மானா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஆனால் எனக்கு எங்கள் பெரியம்மாவை எங்கள் அம்மாவை விட ஒரு ஸ்டெப் மேலவே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் உங்கள் பெரியம்மாவை ரொம்பவே பிடிக்கும்னா ஒரு லைக் போடுங்க. பெரியம்மா வீட்டுக்கு போகும்போது சும்மா போகக்கூடாது இல்லையா? அதனால திசையன்விளை தங்கா ஸ்வீட்ஸில் போய் ஸ்வீட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் இருந்துச்சு. எனக்கும் எங்கள் பெரியம்மாக்கும் பலாப்பழம்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் அதை எனக்கு சரியாக பார்த்து வாங்க தெரியாதுன்ட்டு அது வாங்கலை, அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா அதை சரியாக பார்த்து வாங்க தெரியாமல் பல நாள் நான் ஏமாந்துருக்கேன். அதனால இன்னைக்கு நான் அதை வாங்கலை, வெறும் ஸ்வீட்ஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஒரு வழியாக காடு மேடெல்லாம் தாண்டி எங்கள் பெரியம்மா ஊருக்கு வந்தாச்சு. இதோ தெரியுதுல இந்த போர்டு தான் எங்கள் பெரியம்மா ஊர். நீங்களும் இந்த ஊருக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. வாங்க வீட்டுக்கு போயிடலாம். நாங்கள் இன்னைக்கு பெரியம்மா வீட்டுக்கு போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு தான் நினச்சோம். ஆனால் நேற்று பெரியம்மா கால் பண்ணாங்க, நானே தெரியாமல் உளறிட்டேன். இதுதான் எங்கள் பெரியம்மா வீடு. சரி வாங்க, பேசிக்கிட்டே இருக்காம உள்ளே போய் பார்க்கலாம். பாப்பாவை பார்த்துட்டு பெரியம்மா ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. பாப்பா பாட்டிகிட்ட பண்டத்தை கொடுத்து நேராக கிளிக்கிட்ட போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
நினச்சேன் போட்டியா?
சாப்பிட்டியா?
அது வரையில இந்த அடுத்த மாதம் வருவாரு. ஆமாம்.
இந்த கிளி எங்ககிட்ட வந்து கரெக்டாக 5 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு இன்னும் எங்ககிட்ட தான் இருக்குது. கொரோனாவுக்கு முன்னாடி வந்தது இந்த கிளி. நான் அப்படியே கொஞ்ச நேரம் அந்த பழைய பொருட்கள்லாம் அப்படி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். நானும் இருக்கிறது என்னமோ கிராமத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் இதெல்லாம் சேஃப்டி பண்ணி வைக்க மாட்டாங்க. இந்த மணியோட சவுண்டை கொஞ்சம் கேளுங்களேன். இதான் முன்னாடி மாட்டுக்கெல்லாம் கட்டி விட்ருப்பாங்க. இதான் நார்க்கட்டில். இதுவுமே 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்குறதுக்குள்ள எங்கள் பெரியம்மா சுட சுட அதிரசம் போட்டு கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள எங்கள் பெரியப்பா பைனியும் பெரிய தலையில் போய் மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பெரியம்மா பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு கன்னத்தில் ஏதோ கடிச்சிட்டு அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. போட்டுவிட்டு ரெண்டு பேரும் கதை பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டாங்க. பெரியம்மா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அதை பார்த்து எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சிலருக்கு சொந்த பந்தம் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்தாலும் சிலருக்கு ஆதரவாக இருக்கிறதும் அந்த சொந்த பந்தம் தான். எங்கள் பெரியம்மா என்னோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே ரொம்பவே பங்கேற்றுக்குவாங்க. அதனாலேயே இந்த பெரியம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்களுடைய பழைய நினைவுகளெல்லாம் எங்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மீன் குழம்பு வச்சு சுட சுட நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு கிளம்பிட்டோம். எங்களோட இன்னொரு பெரியம்மா வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். கடைசி வரைக்கும் பார்த்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.